சமயத்தை மாறி ஓடி போய் படிச்சுட்டு வேலையும் எடுத்துட்டு பேருந்து திரும்ப தாய் சமயத்துக்கு வீடு திரும்புதல் என்கின்ற கோட்பாடுடையவர்களாக மீள சமயத்துக்கு மாறி வந்தவர்கள் பற்றி பல கதைகள் இருக்கு. அதை பற்றி சும்மா ஆசிரியத்துக்கு சொல்றதா இருந்தால், ஒருவர் இப்படி மதம் மாறி வந்தவர் அரசாங்க உத்தியோக கோயிலுக்கு போட்டு தான் போறது, போய்க்க திருநீறு அழிச்சு போட்டு போறது, அங்க போய் வேலை செய்யறது. யாரோ போய் ஃபாதர்கிட்ட சொல்லிட்டாங்க இவர் அங்க சைவ கோயிலுக்கு போறது. ஃபாதர் கூப்பிட்டு கேட்டு இருக்கிறார், நீர் என்ன, நீர் எங்களை மறந்துட்டீரா, இயேசுவை மறந்துட்டீரா என்று சொல்ல அவர் சொன்னாராம், சிவ சிவா நான் இயேசுவை மறப்பேன். இந்த இரட்டை நிலைக்கு மிகச்சிறந்த உதாரணமா இது எனக்கு அம்மா சொன்ன கதை, உண்மை போய் எனக்கு தெரியாது. ஆனால் இது இந்த இரட்டை நிலைக்கு மிக நுணுக்கமா, ராஜேஷ் கண்ணன் கதைக்கிற இந்த இரட்டை நிலைக்கு மிக பொருத்தமான ஒரு கதையா நான் பார்க்கிறேன். அது தனியே சும்மா சாதாரண மக்கள் என்று நினைக்கக்கூடாது. கரோல் விஸ்வநாத உள்ள, பாவலர் துரையப்பா உள்ள, அவரே பட்டியல்படுத்தியிருக்கார் இந்த பேர்கள், நான் சொல்ல. அடுத்தது நெவின் சிதம்பர பிள்ளை. நெவின் சிதம்பர பிள்ளை இதுல ஆக உச்சம். கிறிஸ்தவத்துக்கு மாறி தலைமை ஆசிரியர் பொறுப்படுத்து மத்திய கல்லூரிக்கு இருந்த காலத்துல ஒரு படியன் திருநூறு ஊசி கொண்டு போக அங்க நிற்கிற ஆசிரியர் சொல்லி பூசப்பட அழைச்சிருக்கார். அவரை கூப்பிட்டு இவர் பேசியிருக்கிறார். நிர்வாகம் கூப்பிட்டு ஆளை வேலையிலிருந்து விலத்திட்டு இந்த வின்ஸ்லோ அகராதியிலிருந்து தொழிற்பட்டுட்டு வந்து உயர்தர பாடசாலை என்றார். இவர் செய்த முக்கியமான வேலை இந்து மேலத்தைய தத்துவங்களை ஒப்பிட்டு நியாய இலக்கணம் 1850ல வந்தது. என்ன செய்யறாருண்டா அதுல அதான் அந்த முசுத்தார் இங்கிலீஷ்ல ஒரு முன்னோடு எழுதுறார். எழுதியக்க நெவின்ஸ் என்று போடுறார் இங்கிலீஷ்ல. தமிழில நியாய இலக்கணம் வட்டுக்கோட்டை உயர் வேளாள குடியைச் சேர்ந்த சிதம்பர முத்துக்குமார சிதம்பர பிள்ளை எழுத்தாளற்ற பேர். இந்த இதுக்கு நுணுக்கமா இருக்கிற இந்த இரட்டை நிலை மிக ராஜேஷ்கண்ணா அதை சொல்லல, ஆனா அந்த பேரை போடக்க கிளியர் பண்ணுது அந்த விஷயம். அந்த இரட்டை நிலை என்றது மிக பயங்கரமா எங்கட படிச்ச சமூகத்திட்டத்தான் அதிகம் இருந்தது என்பதை இந்த நூல் பதிவு செய்கிறது என்பதை சிவேத்தா கூட அப்படி என்றுதான் நாங்கள் பார்க்கவும். ஆனா அவர் இயல்பா தான் சைவத்துக்கே போயிடுறேன் என்று போயிடுறார் என்ற கருத்து இருக்கு. ஆனா கூழ் இதை பற்றி வேற விதமா ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறார். அப்ப இது ஒரு மிக முக்கியமான செய்தி. இந்த பேஸ்ல இருந்து கொண்டு ஈழத்து சைவத்தையும் இந்து சமயத்தையும் இந்துத்துவாவையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக தொடர்ந்து உரையாற்றுவதற்கு வரலாற்று விமர்சகராகவும் ஆய்வாளராகவும் விளங்குகின்ற நண்பர் சத்தியவேந்தன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்து கற்கைகள் புறத்தினுடைய சிமேஸ்வர கலாநிதி செல்வம் அவர்களே, இங்கே இந்த நூல் பற்றின ஒரு பருமட்டான வளைவை மிக தெளிவாக சுருக்கமாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆய்வாளர் கோபுரம் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக அறிவுடன் கூடியிருத்தல் ஆதியை தொழுதலோட மேல் என்று சொல்வார்கள். அந்த வகையில் அறிவினோடு சேர்ந்திருக்கிற கூடிய ஒரு பொழுதை உருவாக்கி, நான் பரம்பரை ஆண்டி இல்லைன்னு சொன்னேன், பஞ்சத்துக்கு ஆண்டியா இருக்கிற என்னையும் இங்கே அழைச்சதுக்காக தனுஜன் முதல்ல சொன்ன அந்த வார்த்தை எனக்கு மிக நெருக்கமானது. ஈழத்து ஆய்வாளர்கள், குறிப்பாக சமூக வரலாறு சார்ந்த ஆய்வாளர்கள், அடுத்த நாங்கள் குறிப்பிட வேண்டிய முக்கியமான ஆய்வாளராக தன்னை நிறுத்திக் கொண்ட ராஜேஷ்கண்ணா அவர்களே, இங்கே வந்திருக்கிற அறிஞர்களே, பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு நான் வரலாறு சார்ந்திருந்தாலும் என்னுடைய துறையை நான் மாற்றிக்கொண்ட புத்தக வரலாறு சார்ந்த நான் நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு சமூகவியல் வரலாறு சார்ந்த புத்தகம் ஆசையோடு படித்தது என்றதுக்கு இந்த புத்தகம் சான்று. எனக்கு ரெண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று, நான் ரசிக்கிற ரெண்டு பேச்சாளர்கள் முன்ன பேசினாங்க. அதை விட சிறப்பாக தன் எடுத்துக்கொண்ட விஷயத்தை சொல்லக்கூடிய வயசுக்கு நான் இப்போ இந்த புத்தகம் சமயம் சமூக பண்பாட்டு உருமாற்றம் இந்த புத்தகத்துல பேசப்படுற விஷயங்கள் பற்றி உங்களுக்கு ஒரு பரமக்கா தெரியும். 19ஆம் நூற்றாண்டுல யாழ்ப்பாண சமூகத்துல ஏற்பட்ட ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், நிலை மாற்றத்துல சமயத்தினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது என்ற கேள்வியை முக்கியமான விஷயம். இந்த ஆய்வு தொடர்பில் முன்னுக்கு சொல்லியிருக்க அவர் காலனிய நீக்கம் பற்றி பேசிக்கொண்டு போவார். ஆய்வை காலனியை நீக்குவது என்பது எங்களுடைய சிந்தனை மரபுல, கல்வியில, ஆய்வுல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் காலனியை கட்டிவிடுகிறது. ஆனால் நவீனத்துவத்தை காலனியத்தினுடைய ஒரு விளைவாகத்தான் கருத வேண்டியிருக்கும். காலனியத்தை நீக்கிவிட்டால் யாழ்ப்பாண சமூகத்தில் என்ன மிஞ்சியிருக்கும் என்றதற்கும் இந்த புத்தகத்துக்குள்ள சார்ந்தது முக்கியம். 19ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டளவில் யாழ்ப்பாண சமூகம் இதற்கு முன்னே இருந்த நிலையை விட மிக மிக வேகமாக மாறிக்கொண்டு வந்தது. அதுல ரெண்டு சமயங்கள் உண்மையிலே மிக முக்கியமான குறிப்பு அதில் சொல்லியிருப்பார். யாழ்ப்பாணத்துல முஸ்லிம் சமூகம் சார்ந்தும் ஒரு பகுதி இருந்தாலும் அவங்க கொடுத்த ஒரு தரவுகள் கிடைக்காதபடியே அதை சேர்த்துக் கொள்ள முடியவில்லை. ஆகவே கிறிஸ்தவம், சைவம் இந்த ரெண்டு மதங்கள் சார்ந்தும் எவ்வாறு இந்த சமூக உருமாற்றத்துல, இந்த பண்பாட்டு உருமாற்றத்தை செய்வதில் பங்களிப்பு செய்தது என்பதை இந்த நூலில் விரிவான தரவுகளோட சொல்லிக் கொண்டு போறார். ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி தர்க்க ரீதியாகவும் ஒரு தொகுத்தறி முறையில, பகுப்பாய்வு அணுகுமுறையில் ஒரு விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே இதுல சொல்லப்பட்ட புத்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் ஆங்காங்கே நாங்கள் வாசித்த விஷயங்கள். ஆனால் அதுல இருந்து மிக நுட்பமாக ஒரு செங்கல்ல ஒரு அடுக்கி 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 கட்டி கொண்டு போற மாதிரி தான் சொல்ல வர விஷயத்துக்கு ஒரு தேர்ந்த நடையில சொல்லிக் கொண்டு போனார். நான் இவங்க கோட்பாடு சார்ந்தும் கல்வி சார்ந்தும் அவரை பாராட்டினாங்க. ஒரு புத்தக வாசகனா வாசிப்பு சார்ந்து இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து மிகவும் பாராட்டுகிறேன். இந்த விஷயம் சம்பந்தமாக கொஞ்சம் இறுக்கமான விஷயம். முதலாவது சட்ட வாசிக்க அந்த இறுக்கம் ஆனா ரெண்டாவது மூணாவது சாப்டர்ஸ் வாட்சி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகத்தினுடைய பரவசமும் அவங்களுடைய அறிவு விஷயம், ஒரு புத்தகத்தை அவங்க படிச்சு முடிச்சா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்கணும். எங்களோட சமூகத்துல இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் அல்லது இன்றைக்கு உருவாகி இருக்கிற தேசியம் சார்ந்த சிந்தனைகள் அல்லது பண்பாடு சார்ந்த மட்டத்தன்மைகளுக்கான வேர்கள் எங்க இருக்குது என்பதை விரும்பி போவதாக இந்த புத்தகம் இருக்கு. அது மிக முக்கியமாக மற்ற ஆய்வாளர்கள் அல்லது மற்ற இடங்கள்ல அடிக்கடி வலியுறுத்தப்படுற விஷயத்திலிருந்து ஒரு வயசுக்கு வந்து ஒரு இன்னொரு இதை சுட்டி காட்டுவார். அது வழக்கமாக கிறிஸ்தவ மிஷனரிகளுடைய கல்வி முறையால எங்களோட பண்பாட்டுல ஒரு நவீனத்துவம் வந்தது, எங்கள்கிட்ட ஒரு முன்னேற்றம் வந்தது, கல்வி சார்ந்த எழுச்சி வந்தது. அதனுடைய தொடர்ச்சியா தேசியம் சார்ந்த மொழி, மதாவனம், பாசாபிமானம், தேசாபிமானம் எல்லாம் உருவாகி வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா வயசுக்கான இதுல அந்த கிறிஸ்தவ மதம் பரப்புகைக்கு எதிராக இயங்கிய சுதேச மதமாகிய சைவ மதத்தினுடைய பங்களிப்பை பற்றி மிக ஆழமான இதை முன் வச்சிருப்பார். அதாவது எப்படி கிறிஸ்தவத்தினுடைய கல்வி, கிறிஸ்தவத்தினுடைய சிந்தனை முறைகள் எங்களோட சமூகத்தை உருவாக்க பங்களிச்சிருக்கிறோம், அதே அளவுக்கு அதை எதிர்த்து செய்யப்பட்ட சைவம் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த யாழ்ப்பாண பண்பாட்டு உருவாக்கத்துல செல்வாக்கு செலுத்திருக்கின்ற விஷயத்தை வந்து இதில் அழுத்தமா சொல்லியிருப்பாங்க. இது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அறியப்பட்டிருந்தாலும் நான் நம்புறேன் இதுவரைக்கும் ஆய்வுச்சூழல்ல இப்படி ஒரு பார்வையில இந்த யாழ்ப்பாண சமூக பண்பாட்டு உருவாக்கம் பற்றி பேசப்படுது. அதுல மிக முக்கியமா இங்க சொன்ன மாதிரி நாவலர் குறித்த அந்த கட்டுமானம், நாவலர் குறித்த அந்த பார்வை, அவருக்குரிய இடங்களை முன் வச்சது ஒரு முக்கிய விஷயம் அது உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த புத்தகம் படிச்ச உடனே நான் வாசல்ல வந்து பெரியார் சூரன் அவருடைய சிலையை பார்த்தேன். ஏன்னா நான் நாவலர் சிலையை எல்லாரும் பார்த்துருக்கேன், இவர் சிலையை நான் பார்த்தேன். அது முக்கியமான விஷயம். அவர் அந்த இடத்துல அவர் வந்து மிக தெளிவாக சுட்டி காட்டியிருப்பார். எப்படி நாவலரை பற்றி வைக்கிற குற்றச்சாட்டுகளை பேசுற ஆட்கள் அதுல இருந்து நாவலரை பின்பற்றி கொண்டு இருந்தாலும் அந்த சைவ மரபுல நாவலருடைய தொடர்ச்சியா தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறாங்க. அடித்தட மக்கள் மத்தியில அந்த பணியினுடைய வீழ்ச்சியையும் இந்த சமூகத்துடைய வீழ்ச்சிக்காகவும் பாடுபட்ட உழைச்ச அந்த பெரியார்கள் பற்றின விஷயம் வந்து முக்கியமானது. ஏன்னா நாங்கள் திரும்ப திரும்ப ஒரு இவர் இந்த புத்தகத்துல கடைசியா சொன்ன உயர்குலாமாரி அல்லது எங்களுக்கு அறியப்பட்ட ஏற்கனவே சொல்லப்பட்ட அல்லது மிக தூய்மையப்படுத்தப்படுற ஆட்களை மட்டுமே கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அதுக்கு வெளியில கணக்கு முன்னுக்கு இருந்த ஒரு சைவ பெரியாருடைய அதே இடத்துல இவர் அந்த புத்தகத்துல குறிப்பிடுற மாதிரி நாவலருடைய தொடர்ச்சி அல்லது அவரோட நேரடி சம்பந்தப்பட்டால் கூட அவருடைய தொடர்ச்சியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்த அதே நேரம் அவர் தனக்குரிய வரையறைகளை சமூகமாக பாவிச்சு ஒரு சமூகத்தை முயற்சி பண்ற பற்றின ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கார். நான் நம்புறேன் இந்த புத்தகத்துல தான் நான் அதை கிடைக்கும் நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அது அந்த அந்த ஒரு பக்கம் இந்த புத்தகத்துல குறை இல்லை, ஆனா சேர்க்கத்தான் முழுமையாக இருந்து கொண்டு வந்து. ரெண்டாவது விஷயம், இதுல ஒரு வசனம் அது என்ன மாதிரி அது அவருக்கு தெரியாம தெரியலன்னா அது எனக்கு அது பிள்ளையா பார்க்கறபடியா தெரியுது தெரியல. நாவலர் பைபிளை மொழிபெயர்த்தார் என்று சொல்லியிருக்குது. நாவலர் மொழிபெயர்க்காத பைபிள் எல்லாம் இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா பைபிள் மொழிபெயர்ப்பு வந்து நாவலர் இந்தியா ஸ்டார்ட் பண்ணிருக்கு. சிங்கம்பால், பப்ரியஸ், ரேரியஸ் அதுலேருந்து மூவர் வரைக்கும் வந்து அதுக்கு பிறகுதான் நீங்க பரிச்சாத்த மொழிபெயர்ப்பு அந்த பேர்சியருடைய பைபிள் மொழிபெயர்ப்பு ஸ்டார்ட் ஆகும். உண்மையாக பைபிள் மொழிபெயர்க்க வந்து நாவலர் பைபிள் மொழிபெயர்க்க ஒரு கண்டிஷன் இருக்கு. ஜேம்ஸ் இங்கிலாந்து ஜேம்ஸினுடைய அரசனுடைய அந்த பைபிள் அடியொட்டி அதே மாதிரி வரணும் அந்த கண்டிஷனோட தான் இவர் பியூரிட்டேஸ் தானே, பேர்சியர் வந்து ஒரு தூய்மைவாதி பியூரிட்டேஸ். ஸோ அவர்கள் அந்த இதோட மொழிபெயர்ப்பு பண்ணுறதுக்காண்டி தான் இந்த அப்போஸ்டிக் மார்க்ஸ் நிறுத்த குறிகள் கூட அந்த பைபிளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அதெல்லாம் நாவலர்கிட்ட வந்து வசன நடையில வந்து மிக தெளிவான நிறுத்த குறிகள் இருக்கும் என்று சொல்றாங்க. ஆய்வுக்குறிகள் அந்த வகையில் அதில் 5 பேர் சான்றிதழ் ஏற்கனவே ஒர்க் பண்ணிடுவாங்க. அதான் அந்த மொழியை செழுமைப்படுத்துறது வந்து நாவலர்கிட்ட பங்கு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த விஷயம் சம்பந்தமாக இது சம்பந்தம் இல்லாட்டியும் இப்ப அண்மையில வந்திருக்கிறது தான் மூல புத்தகம் தமிழ் வேதாகமத்தின் வரலாறு சவாய் உயர்ந்த புத்தகம். அந்த புத்தகத்தை வாசிக்க இந்த புத்தகம் மாதிரி ரகவைத்தன்மை இருக்க வழியத்தான் அவர் அதை நாவலர்கிட்ட மிச்சம் எல்லாரும் நாவலர்கிட்ட பங்களிப்பு மறுத்துட்டு போயிடுவாங்க, அவர் மறுக்க மாட்டார். அந்த விஷயம் வந்து ஒரு தெளிவுபடுத்தப்படும். தமிழ் வேதாகமத்து மொழிபெயர்ப்புல வந்து நாவலர் ஒரு குறிப்பிட்ட பகுதியில தமிழ் மொழிபெயர்ப்பை செல்வப்படுத்துறதுல பங்களிப்பு செய்திருக்கலாம். ஆனால் பைபிள் மொழிபெயர்ப்புக்கும் நாவலருக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா கிரேக்க மூலத்திலிருந்தும் கிரேக்க அரேமிய அந்த கடவுளை சொல்ல குணத்துக்கே கடவுள் மிக எக்ஸ்ட்ரான சொல்ல விரோதம் பண்ற வேர்டு பாவிக்கப்பட்டிருக்கும். அதனால அந்த அந்த ஒரு சின்ன தவறு இருக்குது. ரெண்டாவது கருத்தியல் ரீதியான தவறு, அது உண்மையிலே அந்த விளக்க குழப்பத்தால் வந்திருக்கும். தாமோதரம் பிள்ளையை வந்து தலைவர் கூட சொல்லிட்டு வந்து நாவலருடைய தொடர்ச்சியாக சொல்லுவாங்க, எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த தாமோதரம் பிள்ளை நீதிநெறி விளக்கத்தை பதிப்பிக்க அவர் நாவலருடைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. தினமணியில போய் வேலை செய்ய அவர் நாவலருடைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. இன்னொரு வகையில பார்த்தா தாமோதரம் பிள்ளைகிட்ட இயங்கின ஒரு தமிழ் அபிமானம், தேச அபிமானம், பாசாபிமானங்கள் வந்து மதாபிமானத்தை விட கூடவே இருந்ததாக நான் கருதிக்கொள்றேன். ஏன்னா நாவலருக்கும் அவருக்குமான மிக முக்கியமான வேறுபாடு ஒன்று, மொழி சார்ந்து சுவாமிநாத தேசிகரையும் சிவஞான முனிவரையும் நாவலர் ஏற்றுக்கொண்டு இலக்கண கொத்தெல்லாம் பதிவிட்டு சொல்றார். ஆனால் நம்முடன் சிவ தாமோதரம் பிள்ளைதான் மொழி சார்ந்து ஒரு மத நீக்கம் செய்யப்பட்ட, அது கலைத்தள முன்னுரையோ சுல்லாமணி முன்னுரையோ எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. சுல்லாமணி முன்னுரையில வந்து மிக நேரடியாக வந்து சுவாமிநாத முனிவருடைய இதை கொஸ்டின் பண்ணி கேட்டிருப்பார். அந்த வகையில இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்ற நாவலர் அவருடைய எழுமைக்கு வந்து தமிழ் செவ்வியல் மீது இருந்த அவருக்கு மிக அதீதமான புலமை ஒரு காரணமாக இருந்தது. அந்த விஷயத்தை வந்து இதுல இந்த நாவலர் பற்றிய சுதேசி ஆளுமை பற்றி பேசுகிறார். ஆனா அந்த இடத்துல இருந்து தமிழர் செயற்படுறது வந்து நாவலருடைய தொடர்ச்சியாகவும் வழியாகவும் செயற்படவில்லை. அந்த ரெண்டு முரண்பாடும் இந்த புத்தகத்தில் எனக்கு இருக்குது. மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாழ்ப்பாண சமூகத்தை பற்றி, அதனுடைய கருத்துக்களை உருவாக்குறதை பற்றி, அது இயங்குற சிந்திக்கிற இன்று வரைக்கும் எங்களுடைய தேசியம் சார்ந்து இன்று வரைக்கும் நாங்கள் அரசியல் ரீதியாக தெரிவு செய்கிற உயர்வுலாம் குறித்தும் எங்களுடைய பார்வைகளை சரிபார்த்துக் கொள்வதற்கும் அதை பகுப்பாய்வு செய்து கொள்வதற்கும் உரிய கருவியாக சமயம் சமூக பண்பாட்டு உருமாற்றம் என்ற புத்தகம் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புத்தகம் இனி வரும் காலங்களில் யாழ்ப்பாண தமிழ் சமூகம் பற்றி ஆய்வு செய்வதற்கு, ஏன்னா இதுல தேச வளமை சட்டத்தை பற்றி கணக்கு புத்தகம் வந்திருந்தாலும் தேச வளமை சட்டத்துக்கு ஊடாக யாழ்ப்பாண சமூகத்தை அந்த பண்பாட்டு உருமாற்றத்தை வாசிக்கிறதுக்கான ஒரு பயிற்சியை இது கொடுத்திருக்குது. இந்த புத்தகம் எனக்கு தந்த பயிற்சி மிக முக்கியம். ஒரு ஆய்வை ஒரு முறை சார்ந்து தர்க்க ரீதியா சரியா இப்படி செய்வதற்கான வழிகாட்டியாக இந்த புத்தகத்தை நான் சொல்லுவேன். என்ன அவர் ஒரு விஷயத்தை முன்னு சொன்ன விஷயத்தை திருப்பி சொல்லிக்கு அவருடைய காரண காரிய தேவைகளை மிக தெளிவாக அறிவிக்கிறார். தான் சொல்ற ஒவ்வொரு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த சொன்னாரு ஆய்வு மொழி வேறு, அது மிக இறுக்கமா இருக்கு. புத்தகம் பாட்டி எனக்கு தெரியாது. அதே இந்த முதலாவது சாப்டர் வாசிக்க எனக்கு சரியான ஒரே இருந்ததுன்னா அந்த கன்செப்ட் பண்ண பொருள் இருந்தது. ஆனா பின்னுக்கு பின்னுக்கு போக வந்து எனக்கு சந்தோஷமா இருந்ததுன்னா அவர் சமூகவியல் சார்ந்த கருத்துக்களை பேசுறீங்க, கோட்பாடாக விஷயங்கள் எங்களுக்கு மிக இலகுவான விளங்கிக் கொள்ளக்கூடிய உதாரணங்களோடையும் சொற்களோடையும் செய்து கொண்டிருப்பார். அதுக்காண்டி இந்த புத்தகத்தினுடைய மொழி வந்து ஆய்வு மொழியில், இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட மொழி ஆய்வு. அவருடைய தாடனமும் திடலும் எந்த அளவுக்கு இருந்ததுன்னா ஒரு விஷயத்தை சரியா சொல்றதுக்கு அவனுக்கு அந்த விஷயத்துல மிக நிறைந்த அறிவும் தெளிவும் இருக்க வேணும். அப்படியான ஒரு ஆளாக ரேஸ் கருணாநாட இந்த புத்தகத்தை அவர் முன்னுக்கு நிற்கிறாருங்காண்டியோ முகஸ்துதிக்காண்டியோ நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு நாள் சமீப காலத்துல வந்து இந்த மாதிரி சில ஆய்வு புத்தகங்கள் படிச்சிருக்கேன், எனக்கு சிரிப்பு வரும், கோபம் வரும். ஆனா மிக ஆசையோடையும் மிக தலைவர் சொன்னார், நீங்க புத்தகத்தை வந்து வரைச்சி வச்சிருக்காங்க. நான் அந்த நிறைய கலர் அடிக்கலாம், நிறைய விஷயங்களை பேச யோசிக்கலாம். இல்லை, அந்த தேவையே இல்லை. என்னன்னா நீங்க படிக்க எங்களுடைய சமூக சிந்தனையை எப்படி செய்திருக்கிறோம் அந்த விஷயத்தையும், எங்களுக்கு இருக்கக்கூடிய பண்பாட்டு ஒரு மாற்றத்துக்குள்ள நாங்கள் பேசுகிற இரட்டைத்தன்மைகள் குறித்தும் மிக விரிவாகவும் மிக திறமையாகவும் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். நன்றி.